அக்கா ஏற்கனவே நான் அவரை பாத்திருக்கோம்லாக்கா.
எம்மாடி அது வேற, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அதனால நீ மாப்பிளைய பார்த்துதான் ஆகணும். கொஞ்சம் திரும்பி பாரு. நம் தன நம் தன நம் தன நம் தன.
என்னக்கா ஊழ விடுதிய?
ஏ சின்ன பொண்ணு, நான் ஒண்ணும் ஊழ விடல, இதெல்லாம் சிச்சுவேஷன் சாங். நம் தன நம் தன ராகம் வரும், புது தாளம் வரும்.
பொண்ணை நல்லா பாத்துக்கடே, அப்புறம் நான் பொண்ணை சரியா பாக்கலன்னு இன்னொரு நேரம்லாம் கூப்பிடக்கூடாது. என்னை சும்மா இருனே, எனக்கே பாக்கிறதுக்கு வெக்கமா இருக்கு. ஓஹோ, புதுசா உனக்கு வெக்கமெல்லாம் வருதா? ஆமாண்ணே, புது மாப்பிள்ளையில வெக்கம் வர்றதானே செய்யும்.
ஏ சின்ன பொண்ணு, மாப்பிள்ளைய கொஞ்சம் நிமிர்ந்து தான் பாரு. ஜோடி பொருத்தம் அமோகம்.
எக்கா சும்மா சும்மா இப்படி பாட்டு பாடாதியக்கா, அப்புறம் நான் திடீர்னு பயத்துல சூடான காப்பியை எங்க அப்பா தலையில ஊத்திர போறேன்.
சின்ன பொண்ணு, அப்புறம் என்ன, மாப்பிள்ளைய பார்த்தாச்சு, உன் மாமியார் வந்திருக்காக, கூடவே நாத்தனாரும் வந்திருக்காக, அவங்களையெல்லாம் பார்க்கணுமா?
அவங்களும் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சவங்க தானே, அவங்கள வேற இன்னொரு நேரம் பாக்கணுமாக்கும்.
எஸ் சின்ன பொண்ணு, அப்சல்யூட்லி. ஏன்னா உங்க வீட்டு குடும்ப குத்து விளக்குகளே அவங்க ரெண்டு பேரும் தானே. சின்ன பொண்ணு, அந்த ரெண்டு குடும்ப குத்து விளக்குகளையும் பாரு. வடைய நீ திங்கியா இல்லன்னா நான் திங்கவான்னு போட்டி போட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
எக்கா பேசாம இருங்கக்கா, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
ஏமா சிரிச்சி காப்பி உங்க அப்பா தலையில ஊதிடாத, என் கையிலேயே தா, நானாவது குடிப்போம்ல. ரூபா போட்டு வாங்கின காப்பி வேஸ்ட் ஆகிடக்கூடாது. என்ன சம்பவம், அம்மையும் மவளும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கியே? அதான் தட்டுல நிறைய வடை இருக்குல்ல, ஆளுக்கு ஒன்னா எடுத்து திங்க வேண்டியதுதானே, எதுக்கு அதையே ரெண்டு பேரும் முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கியே? ஏக்கா உனக்கு வேணும்னா எடுத்து தின்னு, என்கிட்ட சொல்லாத. அப்ப உனக்கும் உன் மவளுக்கும் வேணா பேப்பர்ல மடக்கி தர சொல்லட்டா? என்ன பாட்டியோ, நானும் எங்க அம்மையும் இதுக்கு முன்னாடி வடையும் ஜாங்கிரியும் பார்த்ததே இல்லாத மாதிரி பேசுதியே, அப்புறம் என்னத்துக்கு ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தியே? பொண்ணை பார்க்க வேண்டியதானே? ஆமா பொண்ணு அப்படியே உலக அழகி வந்து நிக்கா, அவளை பார்க்கணும். செம்பவா, இப்பதான் பொண்ணு பார்க்கவே வந்திருக்கோம், நீ அதுக்குள்ள உன் மாமியா புத்திய காட்டாத. வடையும் சாங்கிரியும் பாக்கிறதுக்கே நல்ல அழகா இருக்கு, சாப்பிட்டா நல்லா ருசியா தான் இருக்கும். முகாய் பட்டி சொன்ன மாதிரி போகும்போது ஒரு தாள்ல வச்சு மடக்கி கொண்டுட்டு போயிட வேண்டியதான். ஏ சின்ன பொண்ணு, மாப்பிள்ளைக்கு போய் காப்பியை குடு.
என்ன காப்பியை எடுத்துக்க, மைனி எவ்வளவு நேரமா நின்னுகிட்டு இருக்காங்க. என்ன மைனிய புடிச்சிருக்கா?
என்ன தம்பி இதெல்லாம், பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேப்பாவோ, நீ என்னடான்னா மைனிய பிடிச்சிருக்கான்னு கேக்க.
என்னைக்கு எங்க அண்ணன் இவங்கள புடிச்சிருக்குன்னு என்கிட்ட வந்து சொன்னானோ அன்னையில இருந்தே இவங்க எனக்கு மைனி ஆயிட்டாங்க. அதனாலதான் கேட்டேன் மைனிய புடிச்சிருக்கான்னு.
ம், சூப்பர் தம்பி.
என்ன சொல்லு, மைனிய புடிச்சிருக்கலா? ஆமாடே புடிச்சிருக்கு.
எங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கான்.
எக்கா பேசாம இருங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு பேசாம இருக்கான்னு சொல்லுதா? அப்ப மாப்பிள்ளைய உனக்கு பிடிக்கலையா? சொல்லிரட்டுமா?
எக்கா மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கன்னு தான் சொல்லுதேன்.
சொல்லுவமா சொல்லுவ, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குல, ஆனா இனிமேல் எங்களை எல்லாம் உனக்கு பிடிக்காத.
எக்கா அப்படியெல்லாம் சொல்லாதியக்கா.
இப்ப எக்கா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கான்னு சொல்லுவேன். இனி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் யாருன்னு எங்களை பார்த்து கேப்ப.
எக்கா நீங்க பேசுறத பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான்க்கா வருது.
வருமா வரும் வரும், சிரிப்பு தானே உனக்கு தன்னால சிரிப்பெல்லாம் வருமே. பொண்ணு பார்க்க வந்த சந்தோஷத்துல உனக்கு சிரிப்பு வரதானே செய்யும். பாத்தியாட்டி அந்த நெட்டச்சிக்கு சிரிப்ப? ஆமா, நல்ல வசதியான வீட்டுக்கு மருமகளா ஆக போறாள்ல, சிரிக்காம என்ன செய்வா? என்னட்டி ரெண்டு பேரும் வசதியான வீடு வசதியான வீடுன்னு சொல்லிட்டு கிடக்கிய, வீட்டுல ஒரு பொருள் இல்லையே. உன் சின்ன மருமக அவ்வளத்தையும் தொடச்சி எடுத்துட்டுல போயிட்டா. பாட்டியோ, எங்களுக்கு என்ன பெரிய வீடு இருக்கு, அததான் சொன்னேன். பெரிய வீடு பெரிய வீடுங்கிய வீட்டை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு மாமியா வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதானே. இந்த கிழவிய பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவும் பேசாதட்டி, இவளே பொறாம புடிச்சவா. ஆமா ஆமா, நான் கிழவி, இவ கோமரி இல்ல.
என்ன சின்ன பொண்ணுக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம்னே, அத அவகிட்ட கொடுக்கணும்.
என்னது கிஃப்டா?
என்னடே பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா? இல்லனே, சின்ன பொண்ணுக்கு எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனாலதானே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பாத்தியாமா அண்ணனே, இந்த நெட்டச்சிக்கு ஏதோ கிப்பிட்டு வாங்கிட்டு வந்திருக்கானே, கிப்பிட்டு. சரியான கிறுக்கு பிடிச்சிருக்காட்டி உங்க அண்ணனுக்கு. பட்டு சாரி. ஏம்மா பாத்தியாமா அண்ணனே, அந்த நெட்டச்சிக்காக பட்டு சாரி வாங்கிட்டு வந்திருக்கா. நேத்துக்கு ஒரு பிரியாணி வாங்கணும், ஒரு நூத்தம்பது ரூபா தானேன்னு கேட்டதுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டாமா. இப்ப அந்த நெட்டச்சிக்காக எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்தோ பட்டு சாரி வாங்கிட்டு வந்திருக்காமா. இல்ல உனக்கு என்ன புத்தியால கெட்டு போச்சு? இப்படி பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே பட்டு சேலையை வாங்கிட்டு வந்திருக்க, இனி நிச்சயமத்துக்கு பட்டு சேலையெல்லாம் எடுப்பாவோ?
சரிம்மா, அப்படின்னா இன்னைக்கே நிச்சயதார்த்தத்தையும் பண்ணிடலாம். சூப்பர்னே. என்ன தம்பி, நான் சொன்னது சரிதானே? ஆமாண்ணே, நீ சொன்னது சரிதான். இதுக்கு எதுக்கு இன்னொரு நாள் அங்க எங்கேயுமே அலையணும். பட்டு சரியை வேற வாங்கிட்டு வந்திருக்க, மைனிட்ட கொடுத்து நிச்சயதார்த்தத்தையும் பண்ணிட வேண்டியதான்.
இல்ல அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து எல்லாத்துக்கும் முடிவு பண்ணுதிய, அப்புறம் என்ன இடத்துக்குள்ள கூட்டிட்டு வந்திய? ஆமாண்ணே, எங்க கிட்ட எதுவுமே சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் பாட்டுக்கு எல்லா முடிவையும் எடுக்குதிய.
ஏக்கா நீ ரொம்ப டென்ஷன் ஆகாதக்கா, கொஞ்சம் ஃப்ரீயா இரு. அப்பதானே கல்யாண போட்டோக்கெல்லாம் நல்லா அழகா போஸ் கொடுக்க முடியும். இப்பமே டென்ஷன் ஆகி அப்புறம் தலைவலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தேன்னா போட்டோக்கெல்லாம் போஸ் கொடுக்க முடியாதுல்ல.
ஆமா, நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் போட்டோவே எடுத்தது கிடையாதுல்ல.
ஏக்கா நீயும் அம்மாவும் சிரமப்படக்கூடாதுல்லக்கா, அதனாலதான் நானும் அண்ணனுமே முடிவு எடுத்துக்கிட்டுதோம்.
ஆமல, நல்லா முடிவெடுத்திய போங்க. பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே பட்டு சேலையும் வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு. இந்த பட்டு சேலை வாங்குறதுக்கு மட்டும் உனக்கு ரூபாய் இருந்துதானே?
ஏக்கா இது ஒண்ணும் நம்ம வீடு இல்ல, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையா இரு. இல்ல எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குன்னா பேசாம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இரு.
பாத்தியாமா இவன அக்கான்னு ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டேங்க.
சரிடே, இனி என்ன செய்ய, வாங்கிட்டு வந்துட்டே இல்ல, சின்ன பொண்ணுட்ட கொடு கிஃப்ட.
chinna ponnu
மைனி, எங்க அண்ணன் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
chinna ponnu அடிக்குது லக்கி பிரைஸ். சின்ராசு பரவாயில்லையே. chinna ponnu சூப்பரான பட்டு சாரி கிடைச்சிருக்கு, வா போய் சாரியை மாத்திட்டு வருவோம்.
உங்களை மாதிரி ஒரு நல்ல மருமகன் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா, எவ்வளவு கொடுத்து வச்சிருக்காரோ.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா, உங்க வீட்டு மருமகனா வர்றதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆமா, கோவாலும் நல்ல தங்கமான மனுஷன்ல. இப்படி மாத்தி மாத்தியே சொல்லிடுங்க. அத்தா, சின்ன பொண்ணக்கா எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. ஆஹா, இவ்வளவு வந்துட்டாளா?
ஷாலு, நீ எப்ப வந்த?
பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தாங்க வந்தேன். முக்கியமான மீட்டிங்னு ஆபீஸ்க்கு போனேன். நல்ல வேளை இன்னைக்கு மீட்டிங்கே கேன்சல் ஆயிடுச்சு. அதனாலதான் உடனே லீவு போட்டுட்டு வந்துட்டேன்.
ஷாலினி நல்லா இருக்கியாமா?
ஆ, நல்லா இருக்கனே. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
சின்ன பொண்ணு பட்டு சாரியில அப்படியே தேவதை மாதிரி இருக்கியே. ஆமாக்கா, எங்க அத்தா செலக்ஷன் எப்பவுமே சூப்பரா தான் இருக்கும். ஆமா ஆமா, சின்ன பொண்ணு உங்க அத்தா செலக்ஷன் தானே, அதனாலதான் பாட்டி சூப்பரா இருக்கும்னு சொன்னேன். சரியாதான் மக்கா சொல்லியிருக்கா. பாத்தியாமா, ஒருத்திக்கு இப்ப ரெண்டு பேரா வந்து நிக்காளுவோ. ரெண்டு மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டான்னு வச்சிக்க நம்ம ரெண்டு பேரையும் மதிக்கவே மாட்டாளுவோ. சேர்ந்துட்டான்னு சொல்லிட்டு கிடக்கா, நான் ரெண்டு பேரும் ஒத்துமையா தானே இருக்காளுவோ. பரவாயில்ல, செம்பவத்துக்கு மருமக மாதிரி ரெண்டு பேரும் நல்ல ஒத்துமையா இருக்காவளே. செம்பவம் கொடுத்து வச்சவதான் இப்படியாப்பட்ட மருமவெல்லாம் கிடைக்கிறதுக்கு. ஆனா அவளுக்கு எங்க புரிய போகுது? கூட இருக்கப்பட்டவளே குழிய தோண்டி விடுவாளா. ஏம்மா, நான் சொல்லத நல்லா கேட்டுக்க. ஏற்கனவே சின்ன மருமவ கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே வீட்டை அப்படியே தொடச்சி எடுத்துட்டு போயிட்டா. இப்ப மூத்த மருமவனும் வந்தான்னு வச்சுக்க வீட்டையே காலி பண்ணிருவா. இதுல இவர் ரெண்டு பேரும் இன்னும் ஒத்துமையாவே இருந்தாவன்னு வச்சுக்க நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து காலி பண்ணி விடுவாளுவோ. அதனால நான் சொல்லிட்டேம்மா, நான் என் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருவேன், நீ தான் அங்க வீட்டுல இருக்க போற. உன் மக்கமார்கிட்டையும் மருமக்கமார்கிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க. மருமக்கமார்கிட்ட எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும்னு எனக்கும் தெரியும் டி. நானும் ஒரு காலத்துல என் மாமியாருக்கு மருமவளா இருந்தவ தானே. இந்த நெட்டச்சு நமக்கு சரி வர மாட்டா. அந்த சாலினியா சாணியா அவளை நம்ம பக்கம் இழுத்து வச்சுக்கிடணும் டி. எது எப்படியோ நீ ஜாக்கிரதையா இருந்துக்க. மருமவளா, என்னம்மா அதுக்குள்ள மூஞ்ச மாத்திட்ட? நீ தானே டி ஜாக்கிரதையா இருக்க சொன்ன, அதான் ஜாக்கிரதையா இருந்துகிட்டு இருக்கேன். உம், எங்க அம்மா எந்த மருமவளை கூப்பிடுதா? எம்மாடி மருமவள சாலினி, இங்க வாமா. ஓஹோ, மாமியாருக்கு மருமக மேல என்ன பாசம், மருமவளேன்னு கூப்பிடுதா. என்ன செம்பவா, மருமக மேல புதுசா அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு வருது. அன்னைக்கு உன் சின்னம்மா வீட்டுக்கு போனப்ப உன் மருமக உன்னை மதிக்கவே இல்லையே. உட்காருங்க, ஒரு மடக்கு தண்ணியை குடிங்கன்னு கூட சொல்லவே இல்லையே. இன்னைக்கு அப்படியே மருமவளேன்னு உருகுதே. இங்க பாருக்கா, அது எங்களுக்குள்ள பிரச்சனை, எங்க வீட்டு விஷயம், நீ இதுல எல்லாம் தலையிடாத. பொண்ணு பார்க்க வந்தியா, காப்பி தண்ணி குடிச்சியா, வடையும் சாங்கிரியும் தின்னியான்னு போனமான்னு போயிட்டே இரு. திமிரு பிடிச்சவா, நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே தானே இருப்பா இவா. இருட்டி, நீ உன் மவளும் நடிக்கப்பட்ட நடிப்புக்கு ரெண்டு மருமக்கமாரு வந்து உங்க ரெண்டு பேருக்கும் ஆப்பு வைப்பாளுவோ. என்னத்தையே சொல்லுங்க. இங்க பக்கத்துல வா மருமவள. பரவாயில்ல, உங்க அக்கா பக்கத்துல என்ன துணைக்கு நிக்கேன். அதானே, இவ நடிப்புக்கெல்லாம் இவ மருமக ஒண்ணும் மயங்க மாட்டா. பாத்தியமா அந்த பிள்ளைய பக்கத்துல வான்னு கூப்பிட்டதுக்கு என்னமோ அக்காக்கு துணையா நிக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த அக்காவை என்ன கல்லனா இல்லனா பூச்சாண்டி புடிச்சிட்டு போயிட போறானா? எடி, கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாம இருட்டி. நீயே என் தலையில மண்ணள்ளி போட்டுட்டு போயிடாத. நான் எப்படியோ மருமக்க மாற சமாளிச்சு எடுத்து என் கையில வச்சுக்கிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு கிடக்காத, பேசாம இரு.
வாங்கிட்டு போய் நான் சொன்னேன் பாரு. மாமியார் மருமகளும் நல்லா நடிப்பு தான் நடிக்காவோ, நடுவுல உட்காந்துக்கிட்டு நம்ம பார்க்க தான் செய்யணும்.
கோபாலண்ணே, இனி ஆவணி மாசத்துல நல்ல நாளா பார்த்து சொந்த பந்தக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு எடுத்து நம்ம நிச்சயதாம்பலத்தை கழிச்சுக்கலாம். என்னண்ணே? ஆ சரி தம்பி.
ஏம்மா எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சு, வா கிளம்புவோம். chinna ponnu பட்டு ரொம்ப அழகா இருக்கு. chinna ponnu பரவாயில்லையே, நீ அதிர்ஷ்டக்காரியா தான் இருக்க. பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு மாப்பிள்ளை உனக்கு புது பட்டு சாரியெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்காரு.
ஏக்கா நீங்க இப்படி சொல்லுதிய, இந்த பட்டு சாரியை பார்த்த உடனே மாமியாருக்கும் என் சம்மந்திகாரிக்கும் முழிய பார்க்கணும்.
அவ பாட்டுக்கு முழிச்சிட்டு போறவ, உனக்கு என்ன? அது எல்லார் வீட்லயும் இருக்கதான் chinna ponnu. மாமியாரு மருமக சம்மந்திகாரி எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம தான் இருக்கும். நம்ம chinna ponnu அதெல்லாம் சமாளிச்சிருவா, அப்படிதானே? ஆமாக்கா, எல்லாத்தையும் சமாளிச்சுதான் ஆகணும். பாத்தியா chinna ponnu ஷாலினியே எப்படி சொல்லுதான்னு? இங்க பாருமக்கா chinna ponnu, உங்க மாமியாரும் உன் சம்மந்திகாரியும் அப்படிதான். அது நம்ம ஊருக்கே தெரியுமே. நீயும் இந்த ஷாலினி பிள்ளையும் ஒத்துமையா அக்கா தங்கச்சி போல இருந்துக்கிடணும். என்ன
ஆ சரி பாட்டி. ஏக்கா எனக்கு ஒரு யோசனை தோணுது, பார்த்துடுங்க.
என்னன்னு சொல்லு chinna ponnu.
ஏக்கா எங்க கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் வைப்பாங்கல்ல, அப்போ ஷாலினிக்கும் சதீஷ்க்கும் சேர்த்து ரிசப்ஷன் வச்சா என்னக்கா?
அதான பார்த்தேன், நம்ம chinna ponnu அந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா என்ன பொறுப்பா இருக்கா.
அதுக்குள்ள பாட்டி அவங்களும் எல்லாருக்கும் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணல இல்ல, அவங்களுக்கும் ரிசப்ஷன் வச்சா நல்லது தானே?
நீ சரியா சொன்ன மக்கா, நீ சொல்லிட்டேல, சின்ராசுகிட்டையும் சதிச்சுக்கிட்டையும் நான் சொல்லிக்கிடுவேன். மக்கா உனக்கு சந்தோஷம் தானே? ஆமா பாட்டி. அப்ப ஒரே கல்யாணத்துல ரெண்டு ரிசப்ஷனு. பாட்டி இனி ஆவணி மாசத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயம்ல சாரி எடுக்கலாம்ல? ஆமா மக்கா, நல்ல நாளா பார்த்து ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து நல்ல பட்டு சாரியா பார்த்து எடுத்துட்டு வாங்க. ஆ சரி பாட்டி. சாலினி மருமோள சொல்லுங்க. மருமோள, அந்த நெட்டச்சிக்கு நிச்சாம்பளத்துக்கு பட்டை வேணா அந்த ஆடி கழிவுல ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும்ல, அந்த மாதிரி பட்டு சேலையை எடுத்துக்கிடுங்க. ஆனா உனக்கு மட்டும் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாயில நல்ல காஞ்சிபுரம் பட்டு சேலையை எடுத்துக்க. என்ன செம்பகம், உன் வேலையை காட்டாத என்ன? ஏக்கா இது எங்க வீட்டு விஷயம், நீ ஒன்னும் தலையிடாத.